கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வசனத்தை பிரசித்தப்படுத்து. ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. சங்கீதம் 68:11. ஃப்ரிட்ஸ் கிறிஸ்லர் என்ற உலக புகழ்பெற்ற வயலின் இசைக்கலைஞர் வெளிநாட்டில் ஒருமுறை சுற்றுப்பயணம் செய்தார். அவ்வாறு சுற்றுப்பயணம் செய்தபோது ஒரு விலை உயர்ந்த வயலினை பார்த்தார். அதை உடனடியாக வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதன் விலையை விசாரித்து பார்த்தார். பின்பு அதற்கான பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்து மீண்டும் அந்த கடைக்கு வந்து வயலினை வாங்க சென்றார். ஆனால் அதற்குள் அந்த வயலினை யாரோ வாங்கி சென்று விட்டனர். மிகுந்த ஏமாற்றத்தோடு அந்த பகுதியை சேர்ந்த செல்வந்தர் ஒருவர் வாங்கி சென்றார் என்பதை கேள்விப்பட்டு அந்த வயலினை செல்வந்தரிடம் திரும்ப வாங்கிவிட வேண்டும் என்ற வாஞ்சையோடு அவரிடம் சென்றார். ஃப்ரிட்ஸ் அந்த செல்வந்தரிடம் சென்று, தயவுசெய்து நீங்கள் வாங்கிய அந்த வயலினை எனக்கு விலைக்கு கொடுங்கள் என்று கேட்டாராம். ஆனால் அவரோ, இல்லை, இந்த வயலின் மிகவும் விலையேற பெற்ற பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன். எனவே எனது வீட்டு கண்ணாடி அலமாரியில் வைத்து இதை அழகு பார்ப்பேன், உங்களுக்கு நான் விற்க முடியாது என்று கூறிவிட்டார். ஃப்ரிட்ஸ் மிகவும் ஏமாற்றமடைந்து தன் வீட்டிற்கு செல்வதற்காக புறப்பட்டு விட்டார். ஆனால் அவர் திரும்பி செல்வதற்குள் அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. செல்வந்தரிடம் சென்று அந்த வயலின் தன் அழகான இசையை இசைக்க மறந்து அலமாரியில் பூட்டி வைக்கப்படுவதற்கு முன்பாக நான் ஒரே ஒரு முறை அந்த வயலினை இசைத்து பார்த்து கொள்ளட்டுமா என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டாராம். செல்வந்தரும் அதற்கு சம்மதிக்கவே அந்த வயலினை நேர்த்தியாக வாசிக்க ஆரம்பித்தார். செல்வந்தர் அந்த இசையை கேட்டு மெய் மறந்து போனார். பின்பு அவர், இந்த வயலின் உங்கள் கையில்தான் இருக்க வேண்டியது, இதை நான் அலமாரியில் வைத்து பூட்டி வைத்திருப்பது நியாயமல்ல. ஆகவே இலவசமாகவே இதை உங்களுக்கு தருகிறேன். இதன் மூலமாய் இனிய இசையை உலக மக்கள் கேட்கட்டும் என்று அதை பிரிட்ஸிடம் கொடுத்துவிட்டார். அந்த விலையேற பெற்ற வயலினை போன்றுதான் நாம் வாசிக்கின்ற இந்த வேத வசனங்களும் சுவிசேஷமும் இலவசமாக நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இதை யாருக்கும் பயன்படுத்தாதபடி நாம் பூட்டி வைத்திருப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அதை நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளவும் பிரசித்தப்படுத்தவும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எல்லா ஜனங்களுக்கும் அனுபவிக்கத்தக்கதாய் நாம் அவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். வேதத்தில் நாம் 4 குஷ்டரோகிகளை குறித்து பார்க்கிறோம்.
அவர்கள் இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மீது சுமரும் என்று நற்செய்தியை அரண்மனையாருக்கு அறிவித்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, அவர்கள் அறிவித்த செய்தியினால் அந்த சமாரியாவில் பஞ்சம் நீங்கியது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த வேத வசனத்தை தந்திருக்கிறார். அதை பிரசித்தப்படுத்த வேண்டும் என்று நம் ஒவ்வொருவரிடம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த சுவிசேஷத்தை உலகம் முழுவதும் அறிந்து கொள்ளும்படி நாம் மற்றவர்களுக்கு அறிவிப்போம். ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி. இந்த மிகுதியான கூட்டத்தில் நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது நற்செய்தியை அறிவிப்பது எங்கள் மேல் விழுந்த கடமை கர்த்தாவே. ஆண்டவரே, அன்று 4 குஷ்டரோகிகள் ஆண்டவரே பொழுது விடியும் மட்டும் காத்திராமல் ஆண்டவரே அவர்கள் நற்செய்தி அறிவித்ததினால் அன்று சமாரியாவிலே பெரிய ஒரு எழுப்புதல் உண்டாயிற்று கர்த்தாவே. அதே போல் ஆண்டவரே, எங்கள் நம் கொடுக்கப்பட்டுள்ள வேத வசனத்தை ஆண்டவரே நாங்கள் அலமாரியில் பூட்டி வைக்காமல் பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கத்தக்கதான கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.